Mister perfect extra gold திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
வணக்கம். பத்திரிகை நிறுவனத்தினுடைய எடிட்டர்களுடைய சங்கமான எடிட்டர்ஸ் கில்டு அப்படிங்கிறவங்க ரீசெண்டாக ராகுல் காந்தியிடம் சென்று தங்களுடைய பத்திரிகை சுதந்திரத்தை அல்லது எடிட்டர்களுடைய உரிமையை திரும்ப பெற்றுத் தருவதற்கான விஷயங்களை பாராளுமன்றத்தில் பேச வேண்டும் என்று கேட்டிருக்கிறார்கள். இப்போது அதே எடிட்டர்ஸ் கில்டு என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்போது வந்திருக்கக்கூடிய கிரிமினல் சட்டங்கள் அனைத்தும், அதாவது இப்போது விதிக்குட்பட்டு வந்திருக்கக்கூடிய புதிய சீர்திருத்தங்களுக்கு உட்பட்டிருக்கக்கூடிய கிரிமினல் சட்டங்கள் அனைத்தும் பத்திரிகைக்கும் பத்திரிகை எடிட்டர்களுக்கும் எதிரானதாகவும், அது அவர்களுக்கு மிகப்பெரிய அளவில் களங்கம் விளைவிப்பதாகவும், அவர்களை எளிதாக அபாயப்படுத்தக்கூடிய சட்டங்களாகவும் இருக்கிறது என்று அதனை எதிர்த்து தற்போது கடிதம் எழுதி அமித்ஷாவுக்கு அனுப்பியிருக்கிறார்கள். முதல் கடிதமே அமித்ஷாவுக்கு தான். அதோடு மட்டுமில்லாது எதிர்கட்சி தலைவரிடம் இதை பற்றி நாடாளுமன்றத்தில் பேசுவதற்கான விஷயத்தையும் எடிட்டர்ஸ் கில்டில் இருக்கக்கூடிய தலைவர்கள் பேசியிருக்கிறார்கள். நியாய சங்கிதா, நியாய நாகரிக் சங்கிதா போன்ற புதிய சட்டங்கள், அதாவது ஐபிசி கிரிமினல் சட்டங்களை ஒட்டுமொத்தமாக மாற்றி புதிய சீர்திருத்தங்களுடன் மத்திய அரசாங்கம் ஹிந்தியில் பெயர் பொறித்து அதனை வெளியிட்டுக் கொண்டிருந்தது. இப்பொழுது அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பற்றி ஏற்கனவே எதிர்கட்சிகளும் ஆளும் கட்சிகளும் ஆளும் கட்சியில் இருக்கக்கூடிய தலைவர்களே அதை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுதுதான் பத்திரிகை சுதந்திரத்தினை கேள்விக்குறியாக்கும் விதத்தில் அல்லது பத்திரிகையாளர் மீது போடக்கூடிய வழக்கினுடைய எண்ணிக்கை அதிகரித்திருப்பதாகவும், இந்த நியாய சங்கீதா, நியாய நாகரிக் சங்கீதா போன்றவற்றில் மிக எளிதாக எஃப்ஐஆர்கள் போடப்பட்டு பத்திரிகையாளர்கள் மீது மிகப்பெரிய அளவில் அழுத்தம் செலுத்துவதற்காக புதிய புதிய சட்டங்களை கொண்டு வந்து அதை சீர்திருத்தம் என்று கூறிவிட்டு இங்கிருக்கக்கூடிய பத்திரிகையாளர்களை தங்களுடைய ஆட்சி அதிகாரத்தினுடைய கைகளில் வைப்பதற்காக தான் இதே போன்ற புதிய சீர்திருத்தங்கள் கொண்டு வருகிறார்கள் என்று தற்போது எடிட்டர்ஸ் கில்டு சொல்லியிருக்கிறாங்க. இதை பற்றி கேட்பதற்காகவும் இதனை ஒட்டுமொத்தமாக நீக்கும்படி செய்யவும் அதில் இருக்கக்கூடிய திருத்தங்களை மீண்டும் திரும்ப பெறுவதற்காகவும் அமித்ஷாவுக்கும் எதிர்கட்சி தலைவர்களுக்கும் இந்த கடிதத்தை எழுதியிருக்கிறார்கள். எப்படியாவது பாராளுமன்றத்தில் இதை பற்றி பேசி இதனை ஒட்டுமொத்தமாக திரும்ப பெற வைக்க வேண்டும். இல்லை என்றால் எழுத்தாளர்கள், எழுத்தாளர் சங்கங்கள், எழுத்தர்கள், பத்திரிகை நிருபர்கள் போன்றவர்கள் போராட்டத்தில் இறங்க வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்படும். ஏனென்றால் நாளுக்கு நாள் பத்திரிகையாளர்கள் மீது போடக்கூடிய வழக்குகளுடைய எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. அது குறிப்பாக ஆட்சியில் இருக்கக்கூடிய தலைவர்கள் வேண்டா வெறுப்பாக அல்லது வெறுப்பு இருக்கக்கூடிய பத்திரிகை சேனல்கள், பத்திரிகை நிருபர்கள், எழுத்தாளர்கள், எடிட்டர்கள் மீது அவர்கள் வழக்கு தொடர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இது புதிய சீர்திருத்தங்களால் தான் இது நடக்கிறது என்கிறதை எடிட்டர்ஸ் கில்ட் மிக தெள்ள தெளிவாக எடுத்து கூறிக்கொண்டிருக்கிறது. ஒட்டுமொத்தமாக இந்த நியாய சங்கீதா, நியாய நாகரிக் சங்கீதா, நியாய பாரதிய சங்கீதா போன்றவைகள் கொண்டு வந்ததை எதற்காக என்றால், தங்களுக்கு எதிராக யாரெல்லாம் இருக்கிறார்களோ, தங்களை எதிர்த்து யாரெல்லாம் நிற்கிறார்களோ அவர்களை ஒட்டுமொத்தமாக கட்டுப்படுத்துவதற்காகவும் தங்களுடைய அதிகாரம் தங்களுடைய கையில் விட்டு போகக்கூடாது என்பதற்காக தான் இப்படிப்பட்ட புதிய திருத்தங்கள் எல்லாம் கொண்டு வரப்படுகின்றன.
மூன்றாவது முறையாக ஆட்சியில் அமர்ந்திருக்கக்கூடிய modi யும் அவரது கூட்டாளிகளும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இந்தியாவுடைய நான்கு தூண்களில் ஒன்றாக கருதக்கூடிய பத்திரிகையை ஒட்டுமொத்தமாக உங்கள் கட்டுக்குள் வைத்து அதனுடைய சுதந்திரத்தை, அதனுடைய உரிமையை நீங்கள் கொடுக்காமல் இருப்பது இந்திய ஜனநாயகத்திற்கு எதிரான செயல்பாடாகும் என்பதை நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.